ஒரு போராட்டத்தை, தொழிலாளியினுடைய போராட்டத்தை, அவருடைய நியாயமான வர்க்க போராட்டத்தை நடத்துவதற்கு சாதி, மதம், மொழி பல்வேறு அடையாளங்கள் தடையாக இருக்கிறது. தோழர் சாஜாதி அவர்களும் தோழர் சிஜி அவர்களும் அந்த தடைகளை எல்லாம் உடைத்து நொறுக்கி முன்னேறிய மகத்தான தலைவர்கள் என்பதற்கு இந்த நெல்லிக்குப்பம் பாரி EID Parry சர்க்கரை ஆலை மிகச்சிறந்த ஒரு உதாரணம். தோழர் ஜான்சி அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி நெய்சரோ அல்லது சேஷாயோ அந்த ஆலைகளிலும் அப்படியான போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். எப்போது சாதி அடையாளம் பின்னுக்கு போகிறதோ, எப்போது மத அடையாளங்கள் பின்னுக்கு போகிறதோ, எப்போது மொழி உள்ளிட்ட பல்வேறு அடையாளங்கள் பின்னுக்கு போய் வர்க்க அடையாளம் முன்னுக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் சமூகத்தில் கூலி உயர்வு முன்னுக்கு வந்திருக்கிறது, வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரங்கள் முன்னேறி இருக்கிறது என்பதுதான் வரலாறு. இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, அதனுடைய தலைமை, அதனுடைய கொள்கை, அதனுடைய செயல்பாடு எல்லாமே தொழிலாளர்களை வர்க்க ரீதியில் ஒன்று சேர்வதை தடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கடந்த காலத்தில் சாஜாதி அவர்களும் சிஜி அவர்களும் தொழிலாளர் போராட்டங்களில் மட்டும் ஒன்றாக இல்லை, பிஜேபிக்கு பல வகையில் சவால் விடக்கூடிய ஒரு தம்பதியாக வாழ்ந்திருக்கிறார்கள், கம்யூனிஸ்ட் இயக்க முன்னோடியாக வாழ்ந்திருக்கிறார்கள்.